உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் முப்பத்தி ஏழு. கதிரவனின் வெளிச்சம் பட்டு முதலில் எழுந்த நந்தகுமரன் தன்மேல் சாய்ந்து துயில் கொள்ளும் தன்னவளை ரசித்தவாறு அப்படியே படுத்திருந்தான். தனக்காக மீரா செய்த ஒவ்வொரு செயலையும் நினைத்தவனோ அவளை அணைத்து கொண்டு படுத்தவாறே அவள் விழிக்கும் வரை கண்டுகொண்டே இருந்தான். சிறிது நேரம் கழித்து மீரா லேசாக கண் விழிக்க தன் கன்னத்தில் ஏதோ உரச அந்த சுகத்தை ரசித்தவளோ மெல்ல எழ முயன்றாள். அதன் பின்னே தன்னை சுற்றி ஏதோ சிக்கிக்கொண்டு இருப்பதை உணர்ந்தவள் முற்றிலும் நித்திரை களைய அதன் பின் நடந்த அனைத்தையும் நினைத்தாள். தன்னவன் மேல் தான் படுத்திருப்பதை புரிய ஏனோ நிமிர்ந்து அவன் முகம் காண தயங்கியவளோ நகரக்கூட முடியாமல் அப்படியே அவன் நெஞ்சிலேயே படுத்திருந்தாள். அவளது செய்கையை அமைதியாக ரசித்தவனோ, என்னாச்சு மீரா, எழுந்து குளிக்கலையா? நேரமாச்சு, கீழே எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணுவாங்கல்ல என்க. தன் கணவன் தூங்குகிறான் என்று நினைத்து கொண்டிருக்க அவனது இந்த திடீர் கேள்வியால் அதிர்ந்தவளோ அவன் முகம் காண முடியாமல் அவன் நெஞ்சில் தன் முகத்தை இன்னும் மறைத்து கொண்டாள். ஹோய், அன்னைக்கு அந்த கத்து கத்துன இப்ப மட்டும் எதுவும் பேச மாட்டிக்க, என்னாச்சு செல்லம் என கேட்டவாறு அவளை தன்னுடன் சேர்த்து அணைக்க அவனின் பேச்சு, வித்தியாசம், செய்கை, அணைப்பு அனைத்துமே இப்போது மாறியிருந்தது. மெல்ல நிமிர்ந்து தன்னவன் முகம் காண ஒற்றை புருவம் உயர்த்தி வினவினான். நந்துவின் கண்ணசைவில் சிலிர்த்தவளோ முகம் சிவக்க அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு விழிமூடியவாறு, மணி ஏழு தானே ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமாம்மா என்றாள். அவளது இந்த பதிலில் சிரித்தவனோ, அசதியா இருக்கா என்று விழிகளில் குறும்போடு கேட்க, கேட்கிற கேள்வியை பாரு மனதிற்குள் புலம்பிக் கொண்டவளோ, அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு தூக்கம் வருது போதுமா என கூறிவாறு பெட்ஷீட்டை இழுத்து மூடினாள். தூக்கம் வருதா, அப்படியெல்லாம் இருக்க கூடாதே கூறியவாறே மையலோடு அவள் மேல் சரியா, ஐயோ மாமா என்ன இது என கூறிக்கொண்டிருக்கும் போதே அவன் அவள் இதழில் தன் இதழை பதித்து பேசவிடாமல் செய்தவன் மறுபடியும் அவளை முழுதாய் ஆட்கொண்டு அவள் தூக்கத்தை கெடுத்தான். அதன் பின் அவன் அணைப்பில் கரைந்து அவனிடம் கெஞ்சி கொஞ்சி விலகி கிளம்பி மணி பத்தை கடந்தது. இருவரும் ஜோடியாக கீழே இறங்கி வர வேலையாட்கள் முதற்கொண்டு அங்கிருந்த அனைவரின் பார்வையும் அவர்கள் முகத்திலேயே நிலைத்தது. நந்து டைனிங் டேபிளில் அமர தன் அத்தையை காண சமையலறைக்குள் நுழைந்தாள் சமீரா. மருமகளின் முகத்தில் இருந்த மலர்ச்சியை கண்ட நந்தினி ஆசையோடு வரவேற்று தழுவி கொண்டார். அத்தை, அது வந்து என்று தயங்கியவாறே தாமதமாக வந்ததற்காக ஏதாவது ஒரு காரணத்தை கூற நினைக்க, முதல்ல உன் புருஷனுக்கு போய் சாப்பாடு கொடு, காத்துட்டு இருக்கான் பாரு பசியோட என புன்னகையோடு மகிழ்ச்சியாக கூறினார். சரி அத்தை என்றவாறு அங்கிருந்த உணவை எடுத்துக்கொண்டு செல்ல அவள் பின்னோடு மற்ற உணவினை எடுத்துக்கொண்டு வந்தார் நந்தினி. இருவரும் டேபிளில் உணவினை வைக்க, அப்பா, குட்டிமா எல்லாரும் எங்க போனாங்க? எல்லாரும் சாப்பிட்டாங்களாமா கேட்க, இல்லப்பா, உன் தங்கச்சி இன்னும் ரூம்பை விட்டு வெளியில வரவே இல்லை. அப்பா மில்லு வரைக்கும் போயிருக்காரு, வந்துதான் சாப்பிடுவாருடா. அப்ப சரி, எல்லாரும் வரட்டும், சேர்ந்தே சாப்பிடலாமா. அவங்க வந்து சாப்பிடுவாங்கப்பா, நீ முதல்ல சாப்பிடு, நேரமாச்சு இல்ல. இல்லம்மா, எனக்கு நம்ம எல்லாரு கூடவும் சேர்ந்து சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு என்க. அவன் ஆசையை எண்ணி மகிழ்ந்தவரோ அடுத்த நொடியே தன் கணவனுக்கு அழைப்பு விடுத்தார். தமிழரசும் வந்ததும் நந்தினி சென்று தன் மகளையும் அழைத்து வர அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்டனர். முழு குடும்பம் சந்தோஷமாக இருக்க சுதாவின் முகத்தில் மற்றும் கவலையை யாரும் அறியா வண்ணம் அதனை கவனித்தாள் சமீரா. உணவினை முடித்துக்கொண்டு அனைவரும் எழுந்து செல்ல மறுபடியும் தன்னறைக்குள் சென்று புகுந்து கொண்டாள் சுதர்ஷினி. நந்து வெளியே செல்ல சமீரா தன் அத்தைக்கு உதவி செய்ய மனமோ யுவா தர்ஷினி இருவரை பற்றியே சுற்றி வந்தது. சுதா நேத்து நைட்ல இருந்து சரியில்லையே, என்னவா இருக்கும்? பேசாம அவகிட்டயே போய் கேட்டுலாமா என நினைத்து கொண்டிருக்க சமீரா அவள் அறை நோக்கி சென்றாள். தர்ஷினியை அழைத்தவாறு அவள் அறை கதவினை தட்ட, வரேன் அண்ணி உள்ளிருந்து குரல் கேட்க சிறிது நேரத்திற்கு பின் டோரை திறந்தாள் சுதர்ஷினி. என்ன நீ, எதுவும் வேணுமா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் வந்தேன், வா வந்து உட்காரு என்றவள் தர்ஷினியையும் அமர வைத்து அவள் அருகில் அமர்ந்தாள் சமீரா. இங்க பாரு சுதா, அன்னைக்கு நான் கேட்கும்போது நீ எதுவும் சொல்லல, சரின்னு நினைச்சு நானும் விட்டுட்டேன். ஆனா இப்போ என்னால விட முடியாது. அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனை சொல்லு சுதா. யுவாவை பற்றி பேச்சை எடுத்ததுமே கலங்கியவளோ ஒன்னும் இல்ல அண்ணி என்று எங்கோ பார்த்தவாறு கூறினாள். சுதா, நீயும் யுவாவும் லவ் பண்றது எனக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். எனக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் மட்டும்தான் வேணும், சொல்லு சுதா மிரட்டலாய் கேட்கவே அப்போதும் அவள் அமைதியாக இருந்தாள். இப்ப நீ மட்டும் சொல்லல, நான் வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லி உனக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்லுவேன், சம்மதமா சொல்லு என்று மிரட்ட, என்னால யுவிய தவிர வேற யாரையும் கணவனா நினைக்க கூடி முடியாது என்றவள் அழுகையோடு தங்களுக்குள் நடந்த அனைத்தையும் கூறினாள். இதில் சில ஏற்கனவே நந்து கூறியதை நினைத்தவள், ஹே சுதா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி இருக்கிறீங்க? நான் கூட பெரிய பிரச்சனை போல நினைச்சேன். நீங்க இப்படி சண்டை போடுறதுக்கு காரணம் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம இருக்கிறதா. இப்படியே இருந்தா வாழ்க்கை முழுக்க உங்களுக்குள்ள சண்டை தான் வரும். முதல்ல ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நீ முதல்ல அந்த சண்டையை மறந்து அவன் கிட்ட போய் பேசு போ. அப்புறம் காதலுக்குள்ள ஈகோ இருக்க கூடாதுமா, ஒன்னாலதான் எல்லாம் இல்லைன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுட்டு வருந்தாதீங்க, சரியா? ம் சரி, thanks அண்ணி, ஒரு நிமிஷத்துல புரிய வச்சுட்டேன். நானும் யுவியும் இனிமே சண்டை போட மாட்டோம். நான் இன்னைக்கே பேசுறேன் அவன்கிட்ட என்றவளோ சந்தோஷத்துடன் சமீராவை அணைத்து கொண்டாள். சிறிது நேரம் பேசிய சமீரா வெளியே செல்ல அவள் சென்றதும் யுவாவிற்கு அழைக்க சுவிட்ச் ஆஃப் என வர தன் முதல் முயற்சியே தோல்வியை தழுவியது. அதன் பின் நாட்கள் செல்ல திருவிழா கொண்டாட்டத்தில் அனைவரும் சந்தோஷமாக பங்கேற்க சமீரா குடும்பத்தில் இருந்து வந்து அனைவரும் பங்கு கொண்டனர். அவர்களுடன் யுவா மட்டும் இல்லாததை கண்ட தர்ஷினி அவனை தேட அதை கண்ட சமீராவோ, தேனம்மா யுவா எங்க? தன் அன்னையிடம் கேட்டாள். அவன் முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி பெங்களூர் போயிட்டான்டா. ஏனோ அதன் பின் வந்த நாட்கள் திருவிழாவில் நடந்த எதிலுமே கலந்து கொள்ள முடியாமல் யுவாவிடமும் பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. திருவிழா முடிந்த மறுநாளே மூவரும் பெங்களூர் கிளம்ப யுவாவை காண ஆவலோடு இருந்தாள். இரவை நெருங்க வீட்டுக்குள் நுழைய அவளை வரவேற்றது என்னவோ வெறுமை வீடு மட்டுமே. யுவாவிற்கு போன் பண்ணி சமீரா கேட்க அவனும் நைட் ஷிஃப்ட் என்றான். யுவாவிற்கு நைட் ஷிஃப்ட் என்றதை கேட்டதுமே மௌனமாய் தன்னறைக்கு சென்று படுக்கையில் விழுந்தாள் சுதர்ஷினி. அவளின் கவலையோடு சென்றதைக் கண்ட சமீரா அப்படியே நிற்க அவளை இரு கைகளிலும் அள்ளிக்கொண்டு மாடி ஏறினான் நந்தகுமரன். தன்னவனின் செய்கையால் அவர்களின் கவலைகளை மறந்த சமீரா நந்துவின் கழுத்தில் மாலையை கை போட்டு கொண்டு கட்டி கொண்டாள். மாமா, நான் என்ன வெயிட்டாவா இருக்கேன்? இப்படி பல்ல கடிச்சிட்டு தூக்கிட்டு போறீங்க? ஏண்டி சொல்ல மாட்ட? உன்னையெல்லாம் நடக்க வைக்கணும். நானா உங்களை தூக்க சொன்னேன், முடிஞ்ச என்னை இறக்கி விடுங்க பார்க்கலாம் என்றவள் அவனை பற்றி இருந்த தன் கையை எடுத்தாள். தான் எப்படியும் அவளை இறக்கி விட மாட்டோம் என்பது அவளுக்கு புரிந்திருக்க குனிந்து அவள் நெற்றியோடு தன் நெற்றியை வைத்து காதலோடு முட்டினான். காலம் முழுக்க ஒன்னு சுமக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ என்னடானா இறக்கி விட சொல்லி சவால் விடுற என கூறியவாறே தன் அறைக்குள் நுழைந்தான். I love you மாமா என்றவள் அவன் இடுப்பில் தன் கையை வைத்து வளைத்து கொள்ள புன்னகையோடு அறைக்குள் வந்ததும் அவளை படுக்கையில் அமர வைத்து எழ அவனை விடாதவாறு கழுத்தை கட்டி கொண்டாள். என்னாச்சு மீரா? ஒன்னும் இல்ல மாமா என்றவள் அவனை ஒட்டி கொண்டு எழுந்து நிற்க அவளின் செய்கையை அமைதியோடு பார்த்து கொண்டிருந்தான். தன்னவனின் காலின் மேல் தன் கால்களை வைத்து எக்கி கணவனின் நெற்றியில் இதழ் பதித்தாள் சமீரா. அவள் கொடியிடையில் தன் இரு கைகளையும் வைத்து தன்னோடு அணைக்க, நீங்க ஏன் மாமா இப்படி வளர்ந்திருக்கீங்க? இப்ப பாருங்க உங்களுக்கு தான் கஷ்டம் என்று அவனின் முகத்தை கொஞ்சலாய் கண்டு கேட்க, நீ வளராம இருந்துட்டு என்ன சொல்றியா என்றவாறு அவள் மூக்கோடு தன் மூக்கை வைத்து உரசினான். நம்ம வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களே நான் தான் வளர்த்தி தெரியுமா என்று உதட்டை சுளித்து கொண்டு கூறியவள் முகத்தை திருப்ப அதை கண்டவனோ அடுத்த நொடி அவளின் இதழை சிறை செய்தான். நீண்ட நேரம் நீடித்த தன்னவனின் இதழ் ஒற்றலை தாங்க முடியாது அவன் கழுத்து வளைவில் இருந்து தன் கையை கீழே கொண்டு வந்து சட்டையை இறுக பற்றினாள். இருவருக்குமே மூச்சு முட்ட சில நொடி விலக அவளோடு படுக்கையில் சரிந்தவன் தன் தேடலை துவங்க ஆரம்பித்தான். தன் அறைக்குள் நுழைந்த சுதர்ஷினியின் நினைவுகளோ இந்த ஒரு வருடமாக தங்கள் இருவரின் அன்பினையும் காதலையும் நினைத்தது. சமீராவின் நிலைமையை எண்ணி தன்மடியில் சாய்ந்து அழுதது. யாருக்கும் தெரியாமல் தன்னை வம்பிழுத்தது. விழிகளில் காதலோடு ஒவ்வொரு நொடியும் தன்னை நெருங்கும் அவன் செயல், தன்னிடம் மட்டுமே உரிமையாய் கோபம் கொள்ளும் அவன் குணம், இப்படி அவனின் செயல்கள் ஒவ்வொன்றையும் நினைத்தவளோ அழுகையோடு படுக்கையில் சாய்ந்தாள் சுதர்ஷினி.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் யுவி. சமி சொன்னது சரிதான். நான் உன்னை ஒரு நொடி கூட புரிஞ்சுக்கிட்டது கிடையாது. நமக்குள்ள புரிதலே இல்ல. அன்னைக்கு உன்னோட நிலைமையும் நான் புரிஞ்சிருந்தா இப்ப நமக்குள்ள அந்த சண்டையே வந்திருக்காதுல்ல. என்னை மன்னிச்சிரு யுவி என புலம்பியவாறு சிறிது நேரத்தில் நித்திரைக்கு சென்றாள். மறுநாள் விடியல் நந்து ஸ்டேஷன் கிளம்ப தர்ஷினி கவலையோடு கல்லூரி கிளம்பினாள். அனைவரின் வாழ்க்கையும் இயந்திரம் போல் செயல்பட ஆரம்பித்தது. கல்லூரி சென்று காரினை விட்டு சுதர்ஷினி இறங்க அவள் வருகைக்காக எதிர்பார்த்து வெளியே காத்திருந்தான் யஷ்வந்த். யஷ்வந்தை கண்டதும் ஏனோ யுவி அன்று கூறியதை இன்று நினைத்தவளோ அவனை நோக்கி சென்றாள். நான் ஊருக்கு வந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? நிச்சயமா சமீரா அல்லது வீட்டுல யாரோ சொல்லியிருக்க மாட்டாங்க. மனதிற்குள் நினைத்தவாறு முதல் முறையாக யஷ்வந்தின் அனைத்து செய்கையையும் பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள் சுதர்ஷினி. நன்றி.